கோரி அப்படின்னா குகைன்னு பொருள். சிவனோட குகைன்ற அர்த்தத்துல அழைக்கப்படுற இந்த குகையை உருவாக்குனதே சிவபெருமான் தான் சொல்லுது ஸ்தல வரலாறு. பஸ்மாசுரன்ற அசுரன் சிவனை நோக்கி கடுமையான தவம் இருந்தான். இவனோட தவத்தை மெச்சிய சிவபெருமான் பஸ்மாசுரன் முன்னாடி தோன்றினாரு. தான் எவர் தலையில கை வச்சாலும் அவர் எரிஞ்சு சாம்பலாகிடணுன்ற வரத்தை தான் பஸ்மாசுரன் கேட்டான். சிவபெருமான் அந்த வரத்தை கொடுத்துட்டாரு. சிவபெருமான் வரம் கொடுத்தது உண்மைதானான்னு பஸ்மாசுரனுக்கு ரொம்ப சந்தேகம். அதனால தன்னோட சந்தேகத்தை சோதிச்சு பாக்குறதுக்காக சிவபெருமானோட தலையிலேயே கை வைக்க முயன்றான் பஸ்மாசுரன். பஸ்மாசுரன் கிட்ட இருந்து தப்பிக்க ஒரு குகையை உருவாக்கி அதுல சிவபெருமான் மறைஞ்சுக்கிட்டாரு. சிவபெருமானே காப்பாற்ற எண்ணிய திருமால் மோகினி அவதாரம் எடுத்து அசுரனோட முன்னாடி நின்னாரு. அவள் அழகுல மயங்கி அசுரன் தன்னை திருமணம் செஞ்சு கொள்ள சம்மதத்துக்காக வேண்டி நின்னான். அதுக்கு சம்மதம் சொன்ன மோகினியும் தன்னை தவிர வேற பெண்ணை பார்க்க கூட மாட்டேன்னு தலையில அடிச்சு சத்தியம் செய்யணும்னு கேட்டா. அப்படி சத்தியம் செய்ய முற்பட்ட பஸ்மாசுரன் தன் தலைமையில கை வச்சு சத்தியம் செய்ய அவனே பஸ்மம் ஆயிட்டான். சிவபெருமான் உருவாக்குன குகை இதுதான்னு இன்னைக்கு வரைக்கும் சிவபெருமான் இந்த குகையில தவம் புரிவதாகவும் பக்தர்கள் நம்புறாங்க. ஒவ்வொரு வருஷமும் மகா சிவராத்திரி இங்க ரொம்ப விமரிசையா கொண்டாடப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.